ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இன்னைக்கு பார்க்குறது திருமூலர் திருமந்திரம், வாசியும் ஊசியும். அப்போ சித்தர்கள் வந்து ஒவ்வொரு அனுபவத்தையும் உணர்ந்து மக்களுக்கு என்னென்ன செய்யணும், எப்படி எப்படி செயல்படணும், ஒவ்வொருடைய பாடலுடைய அர்த்தம் என்ன, அது எதை சொல்கின்றது, மனித ஆத்மாவை எந்தெந்த வழிக்கு கொண்டு செல்கிறது என்பதை உணர்ந்து நாம் பயன்படுத்துவோம். வாசியும் ஊசியும். வாசியும் ஊசியும் பேசி வகையினால் பேசி இருந்து விதற்றி பயனில்லை, ஆசையும் அன்பும் அருமின் அர்த்தவின் ஈசன் இருந்த இடைவெளிதாமே. அப்போ என்ன சொல்றாங்க, உரு உயிர் மூச்சாகிய வாசியையும் நடுநடையாகிய ஊசியும் கற்றவரிடத்திலும் படித்தவருடையும் பல பல மக்களிடையமும் இனிக்க இனிக்க தன்னையே மெய் மறந்து இனிக்க இனிக்க தன்னை மறந்து எல்லாரிடமும் பேசுவதனால் ஒரு பயனும் இல்லை. வாசியை பற்றி ஊசியை பற்றியும், வாசியை உயிர் மூச்சாகிய வாசியை பற்றி, நடுநடையாகிய ஊசியை பற்றியும் கற்றவரிடத்திலும் மற்றவற்ற எல்லா மனிதர்களிடத்திலும் தன்னை மறந்து அதுவே ஒரு போதையாக, அப்படி பேசுவதே ஒரு போதையாகிடும். அந்த மாதிரி அதை பற்றி பேசுகிறதே ஒரு போதையாகி அதுக்கு அடிமையாகி அந்த பேசுவதனால் ஒரு பயனும் இல்லை. அப்போ வந்து அதனால் ஒரு பயனும் இல்லை. ஆசையும் அன்பும் அறிவும் அர்த்தமின் ஈசன் இருந்த இடைவெளி தானே. அப்போ தீய ஆசைகளையும் விட்டொழிக்க வேண்டும், அறுக்க தீய ஆசைகளை அறுக்க வேண்டும். பிறர் பொருளையும் பிறருடைய சொத்துக்களையும் கொள்ளையடித்து அதன் மேல் வைக்கக்கூடிய தீய அன்பு, அன்புனா தீய அன்பு, நல்ல அன்பு தீய அன்பு இருக்குது. இந்த ஆசையில் நல்ல ஆசை கெட்ட ஆசை இருக்குது. அப்போ கெட்ட ஆசையும் கெட்ட அன்பு. கெட்ட அன்புனா பிறர் பிறர் மனைவி மேல் வைக்கக்கூடிய அன்பு, பிறர் பொருள் மேல் வைக்கக்கூடிய அன்பு, அது தீய அன்பு. பிறர் மனைவி மேல் வைக்கக்கூடிய அன்பும் தீய அன்பு. பிறர்கள் பொருள் மேலே களவாட வேண்டும், அதை கைப்பற்ற வேண்டும், ஊழல் பண்ண வேண்டும், அதை அபகரிக்க வேண்டும் என்கிற அன்பும் தீய அன்பு. இதில் நல்ல அன்பையும் கெட்ட அன்பையும் சொல்றார். அப்போ நல்ல ஆசை எது, கெட்ட ஆசை எது? அந்த அப்படிப்பட்ட அந்த அன்பை, அந்த பேராசை இன்னும் அன்பை அறுத்து விடுங்கள். அறுத்தவன் ஈசன் இருந்த இடைவெளிதாமே. அப்படி அறுத்துட்டு ஈசன் மேல் வைக்கக்கூடிய அன்பை, பக்தி என்னும் அன்பை மட்டும் வைக்க வேண்டும். ஈசன் மேல் வைக்கக்கூடிய பக்தி என்னும் அன்பை மட்டும் வைத்த வைக்க வேண்டும். அப்படி வைத்தவுடன் நமக்கு ஈசன் இருக்க இடம் நமக்கு தெரிந்துவிடும் அப்படிங்கிறாரு. வாசி மூச்சியும் பேசி வகையினால் பேசி இருந்து விதற்றி பயனில்லை, ஆசையும் அன்பும் அருமின் அர்த்தவின் ஈசன் இருந்த இடைவெளிதாமே. அப்ப வாசியும் உயிர் மூச்சாகிய வாசியும் நடுநிலையாகிய ஊசியும் பற்றி எல்லாரிடமும் தன்னை மறந்து அதுவே போதையாக மயமயங்கி பேசுவதனால் ஒரு பயனும் இல்லை. அந்த ஆசையிலேயே தீய ஆசைகளை தீய ஆசையாகிய தீய ஆசைகளை விட்டுவிட வேண்டும்.
தீய அன்பையும் விட்டுவிட வேண்டும். பிறர் பொருளை கவரவும் பிறர் மனையை பிறர் பெண்கள் பிறர் மனைவி மேல் வைக்கக்கூடிய பொய் அன்பையும் தீய அன்பு அந்த அன்பையும் அறுத்து விடுங்கள். பிறர் பொருள் மேல் வைக்கக்கூடிய சொத்துக்கள் மேல் வைக்கக்கூடிய இந்த ஆசையும் பிறர் பொருளை களவாட வேண்டும் கொள்ளடிக்க வேண்டும் என்ற தீய ஆசையும் தீய அன்பையும் அறுத்து விடுங்கள். அறுத்து விட்டு ஈசன் மேல் வைக்கக்கூடிய நல்ல ஆசையும் ஈசன் மேல் வைக்கக்கூடிய நல்ல அன்பாகிய பக்தியையும் ஈசன் மேல் வையுங்கள். அப்படி வைத்தவுடன் ஈசன் இருந்த இடம் நமக்கு தெரிந்துவிடும் அப்படின்னு இந்த பாடல்கள் சொல்றார். பக்தி அப்படின்னா பக்திக்குள்ள பக்தி அப்படிங்கிறதுக்குள்ள மூணு இருக்கு. தெய்வ நம்பிக்கை, தெய்வ நம்பிக்கை, இயற்கையை இயற்கை மேல் அன்பு வைத்தல். இயற்கை மேல் அன்பு வைக்கணும்னா மரம் செடி கொடி பறவைகள் எல்லாம் அடங்கும். உயிர்களிடம் உயிர்களுக்கு பசி நீக்குதல், பசி நீக்குதல். இப்போ வந்து பக்தினா வெறும் சாமி கும்பிடுறது மட்டும் பக்தி கிடையாது. அதுக்குள்ள தெய்வ நம்பிக்கையும் இருக்குது. தெய்வ நம்பிக்கையோடு சேர்ந்து இயற்கை மேல் அன்பு செலுத்துதல். இயற்கைனா மரம் செடி கொடி பறவைகள் எல்லாம் புழு பூச்சி எல்லாமே அடங்கும். அதன் மேல் அன்பு வைத்தல். அதுக்கப்புறம் எல்லா உயிர்களுக்கும் பசி நீக்குதல். பசியாக வரக்கூடிய உயிர்களுக்கு அது எதுவாக இருந்தாலும் பசி நீக்குதல். அப்படிங்கிற மூணு அறங்களும் மூன்று அறங்களும் சேர்ந்துதான் பக்தி. பக்திங்கிறது கடவுளை வணங்குறது மட்டும் பக்தி கிடையாது. அந்த பக்திக்குள்ள மூணு சேர்ந்த பக்தியை திருமூலர் செய்ய சொல்கிறார். இது பண்ணாலே இது இது மூணு பண்ணாலே போதும். நீ வாசி ஊசியும் பேச வேண்டியதில்லை. தேவையில்லாத அந்த தன்னை மறந்த நிலை வைக்க வேண்டியதில்லை. தீய ஆசையும் தீய அன்பையும் அறுத்து விடுங்கள். நல்ல ஆசையாகிய ஈசனை பற்றுதலும் நல்ல அன்பாகிய ஈசன் மேல் விடாத அன்பையும் நாம் வைத்து வைக்க வேண்டும். அப்படி வைத்து நன்மையை செய்யும் போது ஈசன் இருக்கும் இடம் நமக்கு தெரிந்துவிடும் என்று திருமூலர் சொல்கின்றார். வாசியும் ஊசியும் பேசி வகையினால் பேசி இருந்து விதற்றி பயனில்லை ஆசையும் அன்பும் அருமீன் அர்த்தவின் ஈசன் இருந்த இடைவெளிதாமே. இந்த மாதிரி நம்ம சித்தர்கள் சொன்ன வழியில் நம்முடைய அறங்களை செய்து நம் கலாச்சாரத்தையும் நம்முடைய வழியையும் பின்பற்றி நம்ம ஆன்மாவை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வோம். ஓம் காளி, ஓம் நமச்சிவாய்.